ரஜினி மாதிரி எல்லாரும் வரல, ஆனா ரஜினி மட்டும் ஃபேமஸ் ஆயிட்டாரு எப்படி? அவர் பிறந்த நேரத்துல யாருமே பிறக்கலையா? அந்த தாத்தா பூட்டன் செஞ்ச பாவ புண்ணியம், அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம், நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பாவ புண்ணியம், இந்த கர்ம பலனை பொறுத்து நடுத்தரவாதிகளுடைய ஒரே ஏக்கம் என்ன தெரியுமா? நம்ம கிட்ட பணம் இல்ல, பொருளாதாரம் இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை பரிபூரணமாக அனுபவிப்பதே அவர்கள் தான். இந்த கீழ்மட்டத்துல இருக்கிறவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்ல, மேல் மட்டத்துல இருக்கிறவனுக்கு சாப்பிடுறதுக்கே நேரம் இல்ல. வணக்கம் ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். அதாவது நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்துல குருஸ்தலம் ஜோதிட நிலையம் என்கின்ற பெயரில் இயங்கி வருகிறது. இதே ஜோதிட நிலையம் இப்போ வந்து நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே, திசையன்விளையிலிருந்து நவலடி செல்லக்கூடிய வழியில் சொக்கலிங்கபுரம் என்கின்ற ஊரில் குருஸ்தலம் ஜோதிட நிலையம் என்கின்ற பெயரில் வரக்கூடிய ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி ஓப்பன் ஆகுதுங்க. அதாவது மாதத்து மாத துவக்கத்தில் மாதத்தில் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சென்னையிலும், பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஊர்லையும் இருக்கிற மாதிரி பிளான், சொக்கலிங்கபுரத்தில் இருக்கிற மாதிரி பிளான் வச்சிருக்கிறேன். வரக்கூடிய நேயர்கள் எந்த இடத்துல உங்களுக்கு பக்கமா இருக்கோ தொடர்பு கொண்டு வரலாம். நம்மளுடைய சேனலுக்கு திரு ரஞ்சித் அவர்கள் இன்டர்வியூக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம இப்போ பதில் சொல்றோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள சந்தித்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமா சார். இப்ப நம்ம ஜோதிட தரிசனம் சேனல் மூலமா நம்ம வந்து நெறைய வீடியோஸ் பார்த்திருப்போம்.
சரி சரி
அத பார்த்து தான் நான் உங்கள இன்டர்வியூ எடுத்துக்க வந்திருக்கோம்.
சரிங்க.
என்னன்னா சார், முன்னோர் சாபம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
அத பத்தி உங்களுக்கு எதனா இருக்கு ஐடியா இருக்குங்களா சார்? ஜாதகத்து மூலமா கணிக்கிறதாலயோ, இல்ல நிஜத்தாலேயோ உங்களுடைய அனுபவங்கள நீங்க பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
ம் ம் இதுல வந்து ஜோதிடமே ஒரு வகையான அனுபவம் கலந்தது தான் ஜோதிடம். இப்ப நம்ம ஜோதிடத்தை பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு ஒரே நேரத்துல பிறக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் பிறந்த நேரத்திலேயே பல பேர் பிறந்திருப்பாங்க. அவர் பிறந்த அதே நேரம், அதே மாசம், அதே வருஷம், அதே நிமிஷம் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் ஜாதகத்தை நம்பாதவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஜினி மாதிரி எல்லாரும் வரல, ஆனா ரஜினி மட்டும் ஃபேமஸ் ஆயிட்டாரு எப்படி? அவர் பிறந்த நேரத்துல யாருமே பிறக்கலையா? ரஜினிகாந்த் மட்டும் அல்ல, அதே மாதிரி உதாரண புருஷர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், இந்த மாதிரி ஃபெமிலியர் ஃபெமிலியர் ஆனவங்க இப்ப பிறந்த காலகட்டங்கள்ல எல்லாரும் பிறந்திருப்பாங்க. இதுல என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே ரஜினிகாந்தினுடைய அப்பா அம்மா உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை. முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். இந்த வாங்கி வந்த கர்மா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வாங்கி வந்த கர்மாவனுடைய ஜெனட்டிக் இப்போ வந்து பதினாலு தலைமுறை, ஏழு தலைமுறை இப்படி எல்லாம் நம்ம இந்து இதிகாசங்கள்ல சொல்லப்படுறது உண்டு. அப்படி சொல்லப்படும் பொழுது அந்த தலைமுறை தாங்கி வந்த விஷயங்கள் இப்ப அறிவியல் ஆராய்ச்சியில கூட ஏழு தலைமுறைக்கு உண்டான ஜெனட்டிக் அதை டெஸ்ட் பண்றாங்க. ஏழு தலைமுறைக்கு உண்டான அந்த ஜென அந்த டிஎன்எஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கும், ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் இருக்கும். அதுவும் மெயினா தொப்புள் கொடியில இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தொப்புள் கொடியை வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒருத்தர் பிறந்த நேரத்துல பிறந்ததால மட்டுமே ஒருவரால் புகழடைய முடியாது. அப்ப ஜாதகம் பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனதில் எழும்பும். ஜாதகம் பொய்யல்ல, அதற்குத்தான் இந்த உதாரணம் சொல்றேன். நீங்க யார் யாருடைய தாய் தகப்பனுக்கு நீங்க பிறக்கிறீர்கள் என்கின்ற கர்ம பதிவோடு தான் அந்த ஜாதகமே அதுல டிராவல் ஆகும். அது மட்டும் இல்லாம அதே நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தார் யார் யார் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருப்பார்கள், எந்தெந்த ராசியில் இருப்பார்கள் என்கின்ற கணக்கு அதிலேயே இருக்கும். அந்த தாத்தா பூட்டன் செஞ்ச பாவ புண்ணியம், அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம், நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பாவ புண்ணியம், இந்த கர்ம பலனை பொறுத்து ஒருவருடைய வாழ்க்கை மாறுபடுகிறது. அந்த மாறுபடக்கூடிய, அதாவது உங்களுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்லிடுறேன். போயஸ் கார்டன் ஒரு இடம் இருக்குது. போயஸ் கார்டன்ல பணக்காரங்க வசிக்கிறாங்க. அங்க ஏழைங்களே போறது இல்லையா? பணக்காரங்களுக்கு சேவை செய்யறதுக்கு யார் போறா? அந்த பணக்காரங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலை வேலையாட்களுக்கு அந்த போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கும் இருக்கும். அதனாலதான் அந்த போயஸ் கார்டனுக்குள்ள டெய்லி போயிட்டு அந்த வசதியானவர்கள் என்னென்ன சொகுசை அனுபவிக்கிறார்களோ அதை இவங்களும் அனுபவிச்சுட்டு தானே வராங்க. அவங்க வீட்டுல வீட்டுல உள்ள சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. இவங்க இன்னும் சொல்ல போனா அவங்க இல்லாத நேரத்துல அவங்க பெட்டை கூட இவங்க யூஸ் பண்ணலாம். அப்போ எதுவுமே அந்த அந்த வரைமுறைகள் வேண்டுமானால் மாறலாம். அந்த சூழ்நிலைகளை அனுபவிக்க வேண்டிய பாக்கியம் இருந்தால் ஒருவன் அனுபவித்தே தீருவான். இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். பிஎம்டபிள்யூ காரு, நல்ல காஸ்ட்லியான காரு, ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி கார்ல போறான்னு வச்சுக்கோங்க. அந்த ஓட்டிட்டு போறது டிரைவர் தானே ஓட்டிட்டு போறாரு. அவரு எங்க பிறந்தாரு? அப்போ அப்போ பலனை அனுபவிக்கக்கூடிய விதி ஒரு மனிதனுக்கு நெருங்கிவிட்டால் அவன் எந்த சூழலில் இருந்தாலும் அதை அனுபவிப்பான். அதை அனுபவிக்குண்டான ஜாதகம் அவன் அமைப்புல இருக்கும் கண்டிப்பா. அப்ப அந்த தலைமுறைகளை பொறுத்தே உங்கள் ஜாதகங்களில் பலன்கள் மாறுபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் பிறந்த நேரத்தில் தாய் தந்தையருடைய நிலை என்ன என்பதை நம்ம பார்க்கணும். அவங்க தாய் தந்தையர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா, அல்லது பல தலைமுறைகளா கஷ்டப்பட்டாங்களா, அவங்க வாங்கி வந்த கர்மம் என்ன, புண்ணியம் என்ன? அவர்களுடைய கர்மம் மட்டுமே அல்ல, புண்ணியமும் வேலை செய்யும். அந்த புண்ணியம் வேலை செய்வதால தான் இன்றளவில் நடுத்தரவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போறதாக இருந்தால் நடுத்தரவாசிகள் தான் அதிகமாக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள்.
அந்த நடுத்தரவாதிகளுடைய ஒரே ஏக்கம் என்ன தெரியுமா? நம்மகிட்ட பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே வாழ்க்கையை பரிபூரணமாக அனுபவிப்பதே அவர்கள் தான். நடுத்தரவாதியா பிறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. நடுத்தரவாதிகள் தான் மனித வாழ்க்கையை தரமாக அனுபவித்து இந்த பூ உலகை விட்டு போறாங்க. ஏன்னா ரொம்ப ஏழ்மையானவங்க, வீடு இல்லாம இருப்பாங்க, குடும்பம் இல்லாம இருப்பாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ஏங்கி எங்கேயாவது கையேந்தி நிற்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைகள்லாம் ரொம்ப தாழ்ந்த நிலைகள்ல கடவுள் படைச்சிருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு என்னதெல்லாம் நம்ம அனுபவிக்கக்கூடியது என்னதெல்லாம் இல்லைன்னு பாருங்க. அவங்களுக்கு என்னதெல்லாம் இல்லை, வீடு இல்லை, துணி உடுக்க துணி இல்லை, சாப்பாடு இல்லை, சொந்த பந்தம் இல்லை, தான் யாரு எங்க இருப்போம், என்ன நான் அடுத்த நிமிஷம் உயிரோட இருப்போமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு வாழக்கூடிய மனிதர்கள் ஒரு புறம், மேலே நமக்கு மேலே இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் வாழக்கூடிய நிலை ஒரு புறம். அவங்கள பார்த்தோன்னே நம்ம என்ன நினைக்கிறோம், அவனே மாதிரி காரு, அவனே மாதிரி பங்களா, அவன் அவனை மாதிரி லக்ஸுரிஸ் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஆனா அவனை பிடிச்சி கேட்டா அவன் ஆயிரம் கதை சொல்லுவான். எனக்கு அப்படியே இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, இந்த அவன் சாப்பிட கூட மாட்டான். இந்த கீழ்மட்டத்துல இருக்கிறவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, மேல் மட்டத்துல இருக்கிறவனுக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லை. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போறதா இருந்தா சாப்பிட முடியாத நிலையில் இருப்பவர்களும் உண்டு. நோயால், கடன் தொல்லையால், அதாவது நெருக்கடி, மனசுல இருக்கக்கூடிய நெருக்கடி, தலையில இருக்கக்கூடிய நெருக்கடி, இதன் காரணமா அவனால சாப்பிட கூட முடியாது.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த முன்னோர் சாபம் தான் சொல்றீங்களா நீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதாவது ஒரு ப பழைய பாட்டு கூட இருக்கு இல்லையா, பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்கும், தூக்கம் வராது. இவனுக்கு ஒண்ணுமே இருக்காது, வெறும் தரையில படுத்து கிடப்பான், அவன் நல்லா தூங்கிட்டு இருப்பான். அவனை பார்த்து இவன் ஏங்கிட்டு போவான். கார்ல இவன் போய்கிட்டு இருப்பான் ஏசி போட்டு, அவன் அங்க பிச்சைக்காரன் வந்து படுத்து ரொம்ப ஏழ்மையா படுத்து தூங்கிட்டு இருப்பான் பிளாட்ஃபார்ம்ல. அவனை பார்த்து என்ன நிம்மதியா தூங்குறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஏங்கிட்டு போவான். ஏன்னா இவனால படுத்தா தூக்கம் வராது. ஆனா அவன் தூங்கி எந்திரிச்ச பிறகு பசியை எதிர்கொள்ளணும், வாழ்க்கை போராட்டத்தை எதிர்கொள்ளணும். மழை பெஞ்சா அன்னைக்கு நைட்டு தூங்க முடியாது, வெயில் அடிச்சா ஒதுங்க முடியாது. அதை அவன் எதிர்கொள்ளணுங்கிறத இவன் பார்க்க மாட்டான். அவன் அந்த நிமிஷத்துல என்ன சுகத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறான் என்பதை மட்டும்தான் பணக்காரன் பார்ப்பான். ஏழையானவன் என்னத்தை பார்ப்பான்னா, அவன் எப்படி இப்ப கார்ல போறான், அவன் எப்படி பங்களால போறான், இப்படி ஒருத்தரை ஒருத்தர் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்றது மாதிரி வாழ்க்கை இயக்கத்திலேயே கழிச்சிடுறாங்க. அப்ப இந்த நடுத்தரவாசிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்கள்ட்ட இருக்க ஒரே ஒரு பலகீனம் என்னன்னா, அதாவது மனசு வந்து ஆசுலேஷன், ஒரு நிலை இல்லாத ஒரு மனது. இந்த பக்கமும் போக முடியாம அந்த பக்கமும் போக முடியாம தன்னுடைய வாழ்க்கை முறையை சீர்படுத்திக் கொள்வதற்காக வரக்கூடிய வருமானத்தை திட்டமிட்டு செலவிட்டு அதை கரெக்டா சாப்பிட்டு கரெக்டா வேலைக்கு போய் நல்லா தூங்கி எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுட்டு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நடுத்தரவாதி குடும்பத்துல வீடு இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு டூ வீலராவது வச்சிருப்பான், டெய்லி வேலைக்கு போவான், மூணு நேரம் சாப்பாடை நிறைவா சாப்பிடுவான், பெரிய அளவுக்கு நோய் இருக்காது, பெரிய அளவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வராது, படுத்த உடனே தூங்கிடுவான். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வரான், தொழிலுக்கு போயிட்டு வரான், படுத்த உடனே தூங்கிடுவான், காலையில எழுந்துச்சு அடுத்த நாள் போகணுங்கிற பயத்துல வேலை எல்லாமே கிடைக்கிறது நடுத்தரவாதிக்கு தானே கிடைக்குது. நாளைக்கு லோன் கட்டணுங்கிற பயம் வேண்டாம், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாங்கிற பயம் வேண்டாம். நாளைக்கு ஏதாவது விபரீதம் நடந்தால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பயத்தை இவனே கிரியேட் பண்ணி, ஒரு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்றது, திடீர்னு கல்யாண செலவு வந்தா என்ன பண்றது, அந்த அது வந்தா இது வந்தா, இந்த இதை நினைச்சு நினைச்சு நடுத்தரவாதி நிம்மதி இல்லாம இருப்பான். ஆக மொத்தத்துல மூணு வர்க்கமும் நிம்மதி இல்லாம இருக்குது.